அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு அமெரிக்க குத்துச்சண்டை வீரர் மைக் டைசன் அவருடைய பிறந்த தினம் இன்று. உலக புகழ்பெற்ற அமெரிக்க குத்துச்சண்டை வீரரும் வெற்றிகரமான ஹெவி வெயிட் சாம்பியனுமான மைக் டைசன் பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உள்ள புரூக்ளின் அப்படின்ற ஒரு இடத்துல 1966 பிறந்திருக்கிறார். தந்தை கைவிட்டதால் தாய் வேலை செய்து இவரை வளர்த்தார். இவரது 16 வயதில் தாய் இறந்து விடுகிறார். பாக்ஸிங் மேலாளரும் பயிற்சியாளரும் கஸ்டி அமாடோ இவரது சட்டப்பூர்வமான பாதுகாவலராக இருந்தார். சட்டப்பூர்வமான பாதுகாவலராக இருந்தார். குழந்தை பருவம் பெரும்பாலும் குற்றச்சூழலில் தான் கழிந்தது. 13 வயதுக்குள் 38 முறை கைது செய்யப்பட்டார். 38 முறை கைது செய்யப்பட்டவரை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். நியூயார்க் ஜான்ஸ்டவுன் பள்ளியில் படித்தார். சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் பள்ளி ஆலோசகரும் குத்துச்சண்டை வீரருமான பாபி ஸ்டுவார்ட் இவரது குத்துச்சண்டை திறனை அறிந்து பயிற்சி அளித்தார். சீர்திருத்த பள்ளியில் இருந்து வெளியே வந்த பிறகு கெவின் ரோனியும் பயிற்சி அளித்தார். கலிபோர்னியா மருத்துவக் கல்லூரியில் மருத்துவக் கழகத்தில் மருத்துவ உதவியாளராக இருந்த இவரது அண்ணன் மருத்துவ உதவியாளராக இருந்த அண்ணன் இவருக்கு பல விதங்களில் ஆதரவாக இருந்தார். டைசன் 1982-ல் ஜூனியர் ஒலிம்பிக்கில் வெள்ளிப் பதக்கம் வென்றார். 1985-ல் நியூயார்க்கின் அல்பனி நகரில் முதன்முறையாக தொழில்முறை விளையாடத் தொடங்கினார். தொழில்முறை விளையாட்டை தொடங்குகிறார். ஒரே ஆண்டில் 15 போட்டிகளில் விளையாடினார். தனது முதல் 28 போட்டிகளில் 26 முறை வென்றார். கைதேர்ந்த வீரர்களையும் எதிர்த்து சண்டையிடும் திறன் அதிகரித்தது. தொடர்ந்து வெற்றிகள் ஊடகங்களின் கவனத்தை கவர்ந்தது. தலைசிறந்த ஹெவிவெயிட் சாம்பியனாகவும் மிளிர்ந்தார். சட்டப்பூர்வ பாதுகாவலர் கஸ்டி அமாடோவின் மறைவு 1985 இவரது வாழ்க்கையில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆனாலும் 1986ஆம் ஆண்டில் ஹெவிவெயிட் சாம்பியன் பட்டம் வென்று உலகின் இளம் சாம்பியன் என்ற பெருமையை பெற்றார். இவரது கைகளின் வேகம், துல்லியம், ஆற்றல், கால தீர்மானம் ஆகியவை அபாரமானவை. தாக்குதல் திறனும் மிக மிக சக்தி வாய்ந்தது என்று நிபுணர்கள் கருதுகிறார்கள். ஒரே நேரத்தில் உலக பாக்ஸிங் அசோசியேஷன், உலக பாக்ஸிங் கவுன்சில், உலக பாக்ஸிங் ஃபெடரேஷன் என 3 அமைப்புகளின் முக்கிய பட்டங்களையும் வென்ற முதல் ஹெவி வெயிட் சாம்பியன் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரசிகர்களால் இளம் வெடி மற்றும் இரும்பு மைக் என்று போற்றப்படுகிறார். மயங்க வைக்கும் அடிகளால் 19 தொழில் முறை குத்துச்சண்டை போட்டிகளையும் 12 போட்டிகளை முதல் சுற்றிலும் வென்றிருக்கிறார். 1992-ல் சிறை சென்றவர் இஸ்லாம் மதத்துக்கு மாறினார். 1995-ல் விடுதலையான பிறகு மீண்டும் குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொண்டார். பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. தொடர் தோல்விக்கு பிறகு 2006ஆம் ஆண்டு குத்துச்சண்டை போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்று விடுகிறார். 10 ஆண்டு காலம் புகழின் உச்சியில் இருந்து சாதனை வீரராக திகழ்ந்தார். திரைப்படங்கள், தொலைக்காட்சி நிகழ்வுகள், திரைப்படங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், வீடியோ கேமிங்களில் தோன்றியிருக்கிறார். Undisputed truth, undisputed truth, undisputed டிஸ்பியூட்னா சண்டை சச்சரவு, அன்டிஸ்பியூட்டட் ட்ரூத் என்ற நூலை 2013ஆம் ஆண்டு வெளியிட்டார். தற்பொழுது திரைப்படங்களில் அவ்வப்போது நடித்து வருவதாக 2015ஆம் ஆண்டு எழுதப்பட்ட இந்த புத்தகம் தெரிவிக்கிறது. கிட்டத்தட்ட 10 வருஷம் 9 வருஷம் ஆச்சு. உயிரோட இருக்கிறாரா என்பதை நீங்கள் தான் உறுதி செய்து கொள்ள வேண்டும். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை அமெரிக்க குத்துச்சண்டை வீரர் மைக் டைசன். அவர் பிறந்த தினம் இன்று. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளாம் பொன்னாளில் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, விளையாட்டு ஆளுமையை நம்ம சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு, ஒரு பின்விளைவான பின்னடைவான குற்ற நிகழ்வுகளை இருந்து வந்தவரும் சாதனையாளராக கருதப்படுகிறார். அவரை முன்னுதாரணமாக கூட நம்ம பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.